ஹாய், ரொம்ப நாளுக்கு அப்புறமா ஒரு குட்டி விலாக் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். சம்மர் ஹாலிடேஸ்ங்கிறதுனால பக்கத்தில் உள்ள பீச்சுக்கு வந்து நாங்கள் வந்து போயிருந்தோம். அங்கே வந்து சின்ன சின்ன என்ஜாய்மெண்ட், அது வந்து நீங்கள் வீடியோவில் பார்ப்பீங்க. பீச்சுக்கு சாப்பாடு வீட்டிலேயே செஞ்சு எடுத்துகிட்டு போகலான்னு தான் பிளானு. ஆனால் அன்றைக்கி நிறைய ஃபங்க்ஷன் வீடு இருந்ததுனால சமைக்க முடியல. அதனால் ஸ்நாக்ஸ் வந்து கடையிலேயே வாங்கிட்டு போயிட்டோம். இதுவும் நல்லா தான் இருந்தது. வீட்டிலேயே சமைச்சு எடுத்துகிட்டு போனால் அந்த டயர்டோடு தான் அங்கே போயிருப்போம். ஆனால் அங்கே போய் ரொம்ப ஃப்ரீயாக வந்து விளையாட முடிஞ்சது. பீச்சுக்கு போகிறதுனாலே கண்டிப்பாக எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். பக்கத்தில் உள்ள பீச்சுங்கிறனால கண்டிப்பாக நாங்கள் வந்து குளிப்போம். ஆனால் இதுவே தூரத்தில் எங்கேயா போனோன்னா என்ஜாய் பண்ணிவிட்டு அப்படியே வந்து வந்துடுவோம். எப்போவுமே கடல் குளிக்கும்போது லாஸ்ட்டாக குளிச்சுட்டு அப்படியே வந்து வீட்டுக்கு கிளம்புற மாதிரி தான் இருக்கும். ஆனால் இந்த வாட்டி ஐஷ் வந்து என்னை பிடிச்சி இழுத்துட்டு போய் கடல் குளிக்க வச்சுட்டாங்க. கபடி அப்படின்னு நிறையா விளையாட்டு வந்து விளையாண்டுட்டு இருந்தோம். கொஞ்சம் காமெடியாக தான் இருந்தது. ஆனால் நல்லாவே என்ஜாய் பண்ணோம். எப்போவாச்சும் ஒரு வாட்டி ஃபேமிலி கூட இந்த மாதிரி வெளியில் போய் என்ஜாய் பண்ணுறது வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். அதுவும் இந்த மாதிரி தண்ணியில் விளையாடுற கேம்னால் யாருக்கு தான் பிடிக்காது, எல்லாருக்குமே கண்டிப்பாக ரொம்ப பிடிக்கும். கொஞ்ச நேரம் கரைக்கு வந்து யார் வீடு வந்து பெருசாக கட்டுறாங்கிற மாதிரி விளையாண்டுட்டு இருந்தோம். ஐஷ் வந்து எல்லாருக்குள்ளதையும் தட்டி விட்டுட்டே இருந்தாங்க. அப்புறம் ஃபைனலாக ஹர்ஷகுட்டி வந்தாங்க. அவங்க வந்து நல்லா என்ஜாய் பண்ணான். ஹர்ஷ வந்து சவுண்டு போட்டுகிட்டே இருந்தான் கடலுக்குள்ளே வரணுன்ட்டு. அவங்க அப்பா அவனை தூக்கி வந்து விளையாண்டுட்டு இருந்தாங்க. அப்புறமா கொஞ்ச நேரம் கழிச்சு அவனோட ட்ரெஸ் எல்லாமே நனைஞ்சு போச்சு. அதனால் வெளியில் கூட்டி போய் அப்படியே ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணி விட்டுட்டோம். கடைசியாக என்னோடய மெட்டி வந்து தொலைஞ்சு போச்சு. அப்படியே வந்து வீட்டுக்கு கிளம்பிட்டோம். கொஞ்ச நாளுக்கு முன்னாடி அத்தம்மா வந்து மார்க்கெட் போயிட்டு வரும்போது புதினா வந்து வாங்கிட்டு வந்திருந்தாங்க. இலையெல்லாம் யூஸ் பண்ணதுக்கப்புறமா அந்த தண்டு மட்டும் எடுத்து கட் பண்ணிவிட்டு, கட் பண்ணுறதுல ஒரு ட்ரிக் இருக்குது. கட் பண்ணிவிட்டு நான் வந்து வெயில் படுற மாதிரி கிச்சன்லேயே ஒரு இடத்துல வச்சுருந்தேன். அது வந்து நல்லா வந்து தளிர் விட்டுட்டு கீழே வந்து வேர் வந்துட்டு, அதனால் ஒரு மண் தொட்டியில் மாற்றிடலான்னு சொல்லிட்டு மண் தொட்டியில் வந்து மாற்றியாச்சு. புதினா வந்து நல்லா கொத்தாக வந்து வளரும். நம்ம ஒழுங்காக பராமரிச்சுட்டு வந்தோன்னா சூப்பராக வந்து வளரும். நம்ம கடையில் வந்து புதினா வாங்க வேண்டிய அவசியமே வந்து வராது. எனக்கு பால்கனியில் இந்த மாதிரி செடி வைக்கிறது எல்லாமே ரொம்ப பிடிக்கும். ஆனால் மெயின்டைன் பண்ண கஷ்டம்னு சொல்லிட்டு நான் வந்து வைக்க மாட்டேன். மேரேஜ்க்கு முன்னாடி நான் வந்து புதினா ட்ரை பண்ணி நல்லாவே வளர்ந்துருக்கு. இப்போ வந்து மறுபடியும் நான் வந்து வைக்க போகிறேன். எந்த செடி நட்டு வச்சாலுமே வேரோடு வைக்கும்போது நம்ம வந்து மண்ணை ரொம்ப இறுக்கி பிடிக்காமல் நார்மலாக வந்து அமுக்கி விட்டுட்டு மேலே வந்து தண்ணி தெளித்து விட்டுக்கோங்க.
மணி பிளான்ட்டும் நான் வந்து கொஞ்சமாக எடுத்து வச்சு பார்த்தேன். அதுவும் வந்து நல்லா க்ரோத் ஆயிருக்கு. நான் வைக்கும்போது ரெண்டே ரெண்டு இலை தான் இருந்து இப்போ நிறைய கன்று வந்திருக்கு. இனி வர வீடியோஸில் புதினா எப்படி வளர்ந்துருக்குன்னு கண்டிப்பாக பார்க்கலாம். இதோட இந்த vlog வந்து முடியுது. இன்னொரு vlogல பார்க்கலாம். பாய்.